Hello friends, welcome my channel. இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே வரும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அழகான ஸ்டோரி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பான்சர்ஷிப் வீடியோ. பொதுவாகவே நம்ம ஒரு ப்ராடக்ட் ஆன்லைனில் வாங்குறதுக்கு முன்னாடி அதோட ரிவ்யூஸ் பார்த்துட்டு தான் வாங்குவோம். அப்படியே ரிவ்யூஸ் பார்த்து ப்ராடக்ட் வாங்குறதுக்கு ஒரு பெஸ்ட்டான வெப்சைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம genreviews தான். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், ஒரு டைம் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா பர்ச்சேஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அரசர் இருக்கார். ரொம்பவே திறமையாக செயல்படக்கூடியவர். அவரோட ஆட்சிக்கு கீழே இருக்கிற கிராம மக்கள் எல்லாருமே இவரை ரொம்பவே புகழ்ந்து சொல்லுவாங்க. இவர் ரொம்ப நல்லவர், இவரோட ஆட்சினால தான் நாங்கள் இப்படி நல்லா இருக்கோம், எங்களோட வாழ்க்கை இப்படி செழிப்பாக இருக்குது, அது காரணம் எங்களோட அரசர் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அரசரை அந்த கிராம மக்கள் அவரை எல்லா கிராம மக்களுமே அவரை வந்து ரொம்பவே புகழ்ந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சொல்கிறாருன்னா அதை கண்டிப்பாக செய்வார். அந்த கிரா அவர் ஆட்சி பண்ணுற எல்லா கிராம மக்களோட வாழ்க்கை செழிப்பாகவும் சிறப்பாகவும் அந்த மக்கள் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறதுக்கு யார் காரணம்னா அந்த அரசர் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி அந்த எல்லா மக்களோட நம்பிக்கையும் இருக்கும். ஏன்னா மக்களுக்கு என்னென்ன தேவையோ அதை பார்த்து பார்த்து அவ்வளோ அழகாக பண்ணிட்டு இருந்தார். அதே மாதிரி அவரோட இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தப்பு பண்ணால் தண்டனை தான், மன்னிப்புங்கிறது கிடையவே கிடையாது. அதனால அந்த கிராம மக்கள்லாம் ஒரு சின்ன தப்பு பண்ணுறது கூட அவ்வளோ யோசிப்பாங்க. தப்பு செஞ்சுட்டா நம்மளுக்கு கண்டிப்பாக தண்டனை, அந்த லெவலுக்கு அவர் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாரு. அந்த டைம் ஒவ்வொரு டைமும் வாரத்துக்கு ஒரு டைம் அப்படி எல்லா கிராமத்தையும் அவர் வந்து சுற்றி பார்க்க வருவார். அப்படி வந்துட்டு இருக்கும்போது இந்த கிராமத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. என்ன அறிவிப்பு கொடுக்குறாருன்னா, நான் ஒரு போட்டி வைக்கலான்னு இருக்கேன். அது என்ன போட்டின்னா, ஒரு போட்டி. அந்த போட்டியில வின் பண்றவங்களுக்கு இந்த கிராமத்தை ஆட்சி பண்ற அதிகாரத்தை நான் கொடுக்க போறேன். அதாவது எந்த மாதிரி அதிகாரம்னா, நீங்க எல்லாரும் இப்ப எனக்கு தர்ற அதே மரியாதை, நான் இந்த ஊருக்கு இனி கிராமத்துக்கு வரவே மாட்டேன், என்னோட இடத்துல இருந்து அவன் இந்த கிராமத்துக்கு வேண்டிய எல்லா இதையும் வசதியும் பண்ணுவான். நீங்க எனக்கு தர அதே மதிப்பு மரியாதை அவனுக்கு கொடுக்கணும். உங்களை பொறுத்தளவுக்கு அவர் தான் இந்த இனி இந்த நாட்டோட இந்த கிராமத்தோட அரசர் அப்படின்னு சொல்றாரு. உடனே எல்லாரும் கிராம மக்கள் எல்லாம் வியப்பா, என்ன போட்டியா இருக்கும், நம்ம கலந்துக்கலாமா கலந்துக்கலாமான்னு மனசுக்குள்ள, அப்போ நான் இந்த கிராமத்தோட ஆட்சியை நான் பண்ணலான்னு ஒரு நிமிஷம் எல்லாரும் கற்பனையே பண்ணி பாக்குறாங்க, நான் அரசரா இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த டைம்ல தான் அவரு என்ன போட்டின்னு சொல்றாரு. அது என்னன்னா, நம்ம ஊரோட கோட்டை இருக்குல்ல, அந்த கிராமத்தோட கோட்டை, அந்த கோட்டையோட கதவு இருக்கு. அந்த கதவை ஒரு கையால தள்ளி திறக்கணும். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஒரு கையால தள்ளி திறக்கணும். அதுக்கு பதிலா ரெண்டு கையையோ இல்ல காலையோ உடம்பையோ எந்த ஒரு இதுவுமே பயன்படுத்தக்கூடாது. ஒரே ஒரு கையால மட்டுமே அதை பயன்படுத்தணும். ஒருவேளை அதை தவறிட்டா அதை தவறிட்டா என்ன நடக்கும்னா, திறக்க முடியலன்னா கை வெட்டப்படும். இப்போ வலது கையை வச்சு தள்ளுன்னா உன்னால் அந்த கதவை திறக்க முடியலன்னா உன்னோட வலது கை வெட்டப்படும் வெட்டப்படும் அப்படின்னு அவர் சொல்றாராம். இதை கேட்ட கிராம மக்கள், ஐயோ நான் எனக்கு கைதான் வேணும், எனக்கு அதிகாரம்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் மனசுக்குள்ள நாளப்பா நாளப்பான்னு சொல்லிட்டு ஆஹ் போயிட்டாங்க. அரசன் வந்து ஞாயிற்றுக்கிழமை நம்ம இந்த விஷயத்த வச்சுக்கலாம் அப்படி சொல்லிட்டு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கோங்க, நம்ம நெக்ஸ்ட் சண்டே இதை பாத்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. அப்போ ஊர் மக்கள் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, இதுல யார் கலந்துப்பா, ஒருவேளை அது அது இரும்பு கேட்டு இரும்பு கதவு ஹைட்டா வேற இருக்கும், அதை எப்படிடா ஒரு கையால தள்ள முடியும், ஆஹ் அது வேற எந்த டைமும் பூட்டுலாம் போட்டு வச்சிருப்பாங்க, தாழ்பா இருக்கும், பூட்டை உடைக்கவோ பண்ணக்கூடாது அப்படின்னு எல்லாரும் தயங்கிட்டு இருக்கும்போது ஒரு இளைஞன் மட்டும் சொல்றான், நான் இதுல கலந்துக்கலான்னு இருக்கேன் அப்படின்ட்டு. உடனே மக்கள்லாம் கூட்டம் கூட்டமா பேசுறாங்க, என்னடா இவன், இவனுக்கு அறிவு இருக்கா இல்லையா, இவன் ஏன் போட்டியில கலந்துக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கான், ஆஹ் என்னாச்சு இவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூட்டம் கூட்டமா பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் வந் ஆஹ் அப்புறம் அவன்கிட்ட போய், டேய் நீ இதுல கலந்துக்கிட்டேன்னா, நீ தோத்துட்டேன்னா உன்னோட கையை வெட்டிடுவாங்க, கை இல்லாம நீ என்ன பண்ணுவ, எப்படி சாப்பிடுவ, உன்னோட எதிர்காலம் என்ன ஆகுறது கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீ வேண்டாம் போகாத போகாத அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. அதுக்கு அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, ஆஹ் நான் அந்த போட்டியில கலந்துக்க தான் போறேன், ஒருவேளை நான் தோத்துட்டேன்னா என்னோட ஒரு கையை மட்டும்தானே வெட்டுவாங்க, உயிர் போகாதுல்ல, அதே சமயம் நான் அந்த போட்டியில ஜெயிச்சிட்டேன்னா இந்த கிராமத்தை ஆட்சி பண்ற அதிகாரம் எனக்கு, இந்த கிராமமே என்னுடையது, நான் ஒரு அரசன், அதனால நான் நிச்சயமா சொல்றேன், நான் அந்த போட்டியில கலந்துக்க தான் போறேன், நீங்க யார் என்ன சொன்னாலும் அதை நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு அவன் அவனோட முடிவுல ரொம்பவே தெளிவா இருக்கான். அதே மாதிரி நாட்கள் போது, அதே அடுத்த சண்டே வருது. அப்போ வந்து அரசர் யாராவது ஆயத்தமா இருக்கீங்களா அப்படின்னு கேட்ட உடனே இவன் எந்திரிச்சு வந்து நான் ரெடியா இருக்கிறேன் அரசர் அப்படின்னு சொன்ன உடனே அந்த கோட்டையோட கோட்டையை நோக்கி எல்லாரும் போறாங்க. அங்க அவன் போறான்.
போயிட்டு அந்த கோட்டையோட கதவை முன்னாடி நின்று தன்னோட வலது கையை அப்படியே நீட்டி அந்த கதவை அப்படி தள்ளுறான். அது ஓப்பன் ஆயிருச்சு. அவன் அதிகமா அது ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி கூட அவன் பண்ணல, லைட்டா டச் பண்ண தான் செய்யறான். டச் பண்ணோன்னா அது ஓப்பன் ஆகுது. ஏன்னா அந்த கேட்ல தாழ்ப போடலை, பூட்டு போடலை. அப்போ அரசர் வந்து அவனை கூப்பிட்டு பாராட்டி அவனை அந்த நாட்டோட அரசரா அறிவிச்சாரு. அப்போ அந்த அரசர் என்ன சொன்னார்னா, உன்கிட்ட இருக்கிற அந்த தன்னம்பிக்கையை நான் ரொம்பவே பாராட்டுறேன். இவ்வளவு பேர் பயந்தாலும் இந்த கிராமத்துல நீ மட்டும் முன் வந்திருக்க பாத்தியா, இந்த ஒரு தைரியத்திற்காக தான் இந்த போட்டியே நான் வச்சேன். இது உண்மையிலே அதுல தாழ்பாவே போடவே இல்லை அப்படின்னு அவர் சொன்னாராம். இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கணும்? இதே மாதிரிதான் இன்னொரு கதை பார்த்திருப்போம், முயல் ஆமை. தன்ன தன்னம்பிக்கை நம்ம எல்லாருக்கும் வேணும். தன்னம்பிக்கை எந்த மாதிரியான தன்னம்பிக்கைன்னா, நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம்ல, முயல் ஆமை கதை. அதுல வந்து முயலுக்கும் தன்னம்பிக்கை இருந்துச்சு, ஆமைக்கும் தன்னம்பிக்கை இருந்துச்சு. நம்ம எல்லாருக்கும் எந்த மாதிரி ஒரு தன்னம்பிக்கைன்னா, முயல் மாதிரி தான் ஒரு தன்னம்பிக்கை. ஃபர்ஸ்ட் எந்தனாலும் ஓகே இதை பண்ணிடலான்னு ஒரு மூணு நாள் நாலு நாள் ஆர்வமா எதுனாலும் பண்றது. அதுக்கப்புறம் டல்லாகி ஸ்லோ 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 அப்படியே ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிடுறது. ஆனா அந்த மாதிரி இல்லாம ஆமை மாதிரி எந்த ஒரு செயலையும் தன்னம்பிக்கையோடு ஸ்டார்ட் பண்றதுல இருந்து நம்ம அந்த வெற்றியை அடையிற வரைக்குமே முழு தன்னம்பிக்கையோட முயற்சியோட இருக்கணும். அப்பதான் நம்மளுக்கு வெற்றி. Thank you.